ஆ சொல்லுங்கள், ரொம்ப நேரமாக கை தூக்கிட்டு இருக்கீங்க.
நம்முடைய சமுதாயத்தில் உள்ள பொருளாதாரத்தை மாற்று மத சகோதரர்களுக்கு, அதாவது கோயில் திருவிழா அப்படி இப்படின்னு சொல்லி டொனேஷன் மாதிரி கொடுக்குறாங்க. அவங்களுடைய பொருளாதாரம் எப்படி பார்க்கறது?
அதாவதுங்க, இந்த கேள்வியோடு முடிச்சிடும், மணி வந்து டைம் ஆயிடுச்சு, சரிங்களா? நம்முடைய சமுதாயத்துடைய பொருளாதாரம், இந்த பொருளாதாரத்தை வந்து மற்ற வணக்கஸ்தலங்களுக்காக கொடுக்குறாங்களே, அதனுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, அப்படி தானே? முதல்ல அது கொடுக்கக்கூடாது. அப்படி அதுக்கு பேர் நல்லிணக்கம் கிடையாது. மாரியம்மன் கோயில் திருவிழா உபயம் ஹாஜி ஜாபர் அலின்னு போட்டிருக்கு அப்படின்னா அது நல்லிணக்கம் கிடையாது. இதெல்லாம் வந்து போலி நல்லிணக்கம். அப்படி ஒரு நல்லிணக்கத்தை இஸ்லாம் வந்து விரும்பவே இல்லை, இஸ்லாம் சொல்லவும் இல்லை. அதுக்கு பேர் நல்லிணக்கமும் கிடையாது. அவனுக்கு நன்மை செய்கிறதுக்கான, அதாவது அவனுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்யணும்னா மனித ரீதியாக நன்மை செய்கிறத நல்லிணக்கமே தவிர அவங்க வணக்கக்கூடிய வணக்கஸ்தலங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் வந்து அது நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லி தவறாக இந்த சமூகம் வழங்கிட்டு இருக்கு. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் இந்தியா. இப்போ புதுசாக கிளம்பியிருக்காங்க ஃபேஸ்புக்கில் ஏதாவது ஒன்று, இதுதான் இந்தியா, இதுதான் தமிழ்நாடு. அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு, அவருக்கு ஏதாவது உதவி தேவைப்படுது, அந்த மாதிரி செய்யுங்க. அதுக்காக வந்து அவங்க வணங்கக்கூடிய ஸ்தலத்துக்கு வந்து நாங்கள் வந்து உபயம் பண்ணுறது தான் வந்து இஸ்லாமிய நல்லிணக்கம் அப்படின்னா இஸ்லாம் அப்படி ஒரு நல்லிணக்கமே சொல்லலை. ஒரு விஷயம் என்னென்னா, நாம் நே பேசாதீங்க, அதாவது ஒரு நன்மைக்கு எவர் வழிகாட்டுறாரோ அவர் அந்த நன்மையை பெறுவார், தீமைக்கு எவர் வழிகாட்டுறாரோ அவர் தீமையை பெறுவார். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை. நீங்கள் ஒரு தீமைக்கு வழிகாட்டுறீங்க, குஃபுருக்கு வழிகாட்டுறீங்க, அதுவும் தெரிஞ்சே வழிகாட்டுறீங்க. அப்படி என்றால் ஒரு தீமைக்கு வழிகாட்டினா அந்த குஃபுருக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனையை அவர் பெறுவார். புரியுதுங்களா? அதனால் இதை நல்லிணக்கம் என்ற பெயரால் செய்கிறது தப்பு. நல்லிணக்கம் என்பது வேற, இது வேற அப்படிங்கிறத விளங்கிக்கணும்.